திருப்புகழ் நானூத்தி நாற்பத்தி ஆறு திருக்காளத்தி. சரக்கு ஏறி இத்த பதிவாழ் தொந்த பரிகாயத்தில் பரிவோடு ஐந்து சதிகாரர் புக்கு உலை மேவு இந்தச் செயல் மேவி சலித்தே மெத்த சம்சாரம் பொன் சுகித்தே சுற்றத்தவரோடு இன்பம் தழைத்தே மெச்ச தயவோடு இந்த குடி பேணி குரக்கோணத்தில் கழுநாய் உண்ப குழிக்கே வைத்து சவமாய் நந்து இக்குடிற்கே நத்திப் பழுதாய் மங்கப் படுவேனை குறித்தே முத்திக்கும் மறா இன்பத் தடத்தே பற்றி ஜெக மாயம் பொய் குலம் கால் வற்ற சிவஞானம் பொன் கழல் தாராய். புறக்காடு அற்றுப் பொடியாய் மங்க கழை சாபத்து ஐ சடலான் உங்க புகை தீ பற்ற அப்புகலோர் அன்புற்று அருள்வோனே. புடைத்தே எட்டு திசையோர் அஞ்ச தனி கோலத்து புகு சூர் மங்க புகழ் போர் சக்திக்கு இறையா ஆனந்தத்து அருள்வோனே. திருக்கானத்தில் பரிவோடு அந்த குரக்கோலத்துச் செயலாள் அஞ்ச திகழ் சீர் அத்திக்கு அழல் வா என்ப புணர்வோனே. சிவப்பேருக்கு கடையேன் வந்து உள் புக சீர் வைத்து கொழு ஞானம் பொன் திருக்காளத்தி பதிவாள் கந்த பெருமாளே. குறித்தே முத்திக்கும் மறா இன்பத் தடத்தே பற்றி ஜெக மாயம் பொய் குலக்கால் வற்ற சிவஞானம் பொன் கழல் தாராய். திகழ் சீர் அத்திக்கு அழல் வா என்ப புணர்வோனே. சிவப்பேருக்கு கடையேன் வந்து உள் புக சீர் வைத்து கொழு ஞானம் பொன் திருக்காளத்தி பதிவாள் கந்தப் பெருமாளே. முப்புறங்களான காடு அழிந்து சாம்பல் பொடியாய் மறையவும் கரும்பு வில்லை உடைய அழகிய உடலை உடைய காமன் அழியவும் கழை சாபத்தை சடலான் உங்க புகை உடைய தீ பற்றச் செய்த புகை தீ பற்ற அந்த வெற்றி உடைய சிவபெருமானால் அன்புடன் அருளப்பட்டவனே. அடித்து எட்டு திக்குகளில் உள்ளவரும் அஞ்சுமாறு பயங்கர உருவத்துடன் புகுந்த சூரன் அழிந்து போகுமாறு அவனை போரில் புகழ் கொண்ட சக்திவேலுக்கு உணவாக தந்து மகிழ்வுடன் வீற்றிருப்பவனே.
புடைத்தே எட்டு திசையோர் அஞ்ச தனி கோலத்து புகு சூர். அச்சூரனை வேலுக்கு உணவாக தந்த வேலவனே, அழகான வள்ளிமலை காட்டில் அன்பு பூண்டு அந்த குரக்கோலம் பூண்டிருந்த வள்ளி அஞ்சிய போது விளங்கும் சிறப்புடைய இந்த யானைக்கு அஞ்சி அழவேண்டா வா என்று அவளை அணைத்து கொண்டவனே, திகழ் சீர் அத்திக்கு அழல் வா என்ப புணர்வோனே, சிவகதி அடைகின்ற பேற்றுக்கு கடையவனான நான் வந்து உள்ளே சேர்வதற்கு வேண்டிய சிறப்பை எனக்கு நீ அளித்து என்னை ஏற்றுக்கொள்வாயாக. சிவப்பேருக்கு கடையேன் வந்து உள்புக சீர்வைத்து கொழு ஞானம். ஞானமும் பொலிவும் அழகும் விளங்கும் பதியான காளத்தியில் வாழ்கின்ற கந்த பெருமாளே, பொருள்கள் மிகுந்த இந்த புவியில் வாழும் தொடர்பை உடைய இந்த உடலினுள் அன்புடையவர் போல ஐந்து மோசக்காரர்கள் பஞ்ச இந்திரியங்கள் புகுந்து அழிவதற்கு காரணமான இத்தகைய தொழிலை விரும்பி ஏற்று கவலை கொண்டு மிகவும் இல்லறம் செல்வம் என்ற இவற்றை இன்பத்துடன் அனுபவித்து உறவினருடன் மகிழ்ச்சி மிக்கு புகழுமாறு அன்புடன் இந்த வாழ்விடத்தை விரும்பி குரக்கோணத்தில் கழு நாய் உண்ப கழுகும் நாயும் உண்ண குழியில் வைத்து பிணமாய் கெட்டு விடுகின்ற இந்த வீடான உடலையே விரும்பி குழிக்கே வைத்து சவமாய் நந்தி குடில் விரும்பி பயன் ஏதுமின்றி பதமிழந்து அழிகின்றவன் நான். மங்கப்படுவேனை பழுதாய் மங்கப்படுவேனை என்னை நீ உன் மனத்துள் கொண்டு குறித்தே முத்திக்கும் மாறா இன்பத் தடத்தே வீடு பேற்றுக்கு மாறுதல் இல்லாத இன்ப வழியை கைப்பற்றி உலக மாயை பொய் குலம் குடி என்பவை அழிய சிவஞானமான நின் அழகிய திருவடியை தந்து அருள்வாயாக. ஜெகமாயம் பொய் குலக்கால் வற்ற சிவஞானம் பொன் கழல் தாராய். சிவ ஞானமாகிய நின் அழகிய திருவடியை தந்தருளு என்னை ஆட்கொண்டு அருளுவாயாக என்று வேண்டிய.